வணக்கம். நம்மில் பல பேர் மாரியம்மன், இசக்கியம்மன், அங்காளம்மன், ஐயனார், காத்தவராயன், முனீஸ்வரன் என்று பல நாட்டுப்புற கோயில்களுக்கு சென்றிருப்போம், வழிபாடு செய்திருப்போம். ஏன் பல பேருடைய குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இந்த நாட்டுப்புற தெய்வங்கள் இருக்கின்றன. ஆனால் பலரும் இந்த தெய்வங்கள் எப்போது உருவானது, எதனால் உருவானது, எங்கு உருவானது, இந்த நாட்டுப்புற தெய்வங்களின் ஆரம்ப புள்ளி எங்கே என்று பலருக்கு தெரியாது. இன்னைக்கு இந்த நாட்டுப்புற தெய்வங்கள் பற்றி பலரும் அறியாத சுவாரஸ்யமான வரலாறை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வட இந்தியா பொறுத்தவரை சமீபத்திய அகழ்வாராய்ச்சி சான்றுகள் இந்த தெய்வங்கள் தோன்றியது சுமார் ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்து சமவெளி நாகரிகம் உருவான பொழுது என்று ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கின்றனர். நீங்கள் இப்போது திரையில் காண்பது நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்து சமவெளியில் வழிபாடு செய்யப்பட்ட கிராம தெய்வத்தின் சிலைகள். நம் தென்னிந்தியா பொறுத்தவரை கிடைக்கின்ற ஆதாரங்களை வைத்து பார்க்கும் போது ஆரிய மக்கள் தென்னிந்தியாவில் குடிபெயரும் முன்னரே ஐயனார், karuppasamy, முனுசாமி போன்ற காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருந்துள்ளது. தற்காலத்தில் இந்த தெய்வங்களை அறிஞர்கள் வகைப்படுத்த முயற்சி செய்கின்றனர். oordeivam, kuladeivam, இன தெய்வம், மலை தெய்வம், சமாதி தெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் என்று வகைப்படுத்துகின்றனர். ஆங்கிலேயர் ஆட்சியின் போது இந்த தெய்வங்களை ஆங்கிலேயர்கள் ஆண் தெய்வம், பெண் தெய்வம், nadukkal என வகைப்படுத்தியிருந்தனர். நாட்டார் தெய்வங்களின் தோற்றம் பற்றி ஆர் ராமநாதன் ஐயா தெளிவான விளக்கத்தை கொடுத்துள்ளார். இத்தெய்வங்களின் தோற்றத்தை மூன்றாக பிரிக்கலாம். மனிதர்களின் ஆகால மரணத்தில் தோன்றுதல், அது தற்கொலை அல்லது கொலையாக இருக்கலாம். வேள்வியில் தோன்றியது, தேவர்களோ அல்லது மனிதர்கள் யாகத்தில் தோன்றிய தெய்வங்கள். பிறவழி தோன்றுதல், உதாரணமாக சிவன் சக்தி தொடர்பிலும் தேவரசுர தொடர்பிலும் தோன்றிய தெய்வங்கள். நாட்டார் பெண் தெய்வங்கள் பொதுவாக இளம் வயதில் இறந்த பெண்கள், இயற்கையாக இறக்காத பெண்கள், மக்கள் குற்ற உணர்ச்சியாலும் பரிதாப உணர்ச்சியாலும் வணங்குகின்றனர். வரதட்சணை கொடுமை, குடும்ப வன்முறை, விருப்பத்தோடு உடன்கட்டை ஏறுதல் போன்ற காரணங்களால் இறந்த பெண்களை அந்த பெண்களின் உறவினர்கள் தலைமுறை தலைமுறையாக வணங்கி வருகின்றனர். அதே போல பழிச்சொல், ஆணவ கொலையால் இறந்த பெண்களை கிராம மக்கள் குலதெய்வமாக வணங்குகின்றனர். இவை அனைத்தும் அந்த பெண்கள் மீது உள்ள பாவ உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி அல்லது பயத்தின் காரணமாக இருக்கலாம் என்று அறிஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த சாவுக்கு யாரும் அழக்கூடாது. புத்திகளிப்பு வந்து இதாச்சு. புத்தியில அதீத சந்தோஷம் வந்ததுனால செத்து போயிருக்கா. வாய் சிரிச்சு உடம்பெல்லாம் பச்சை ஓடி இருக்கு. சாமியாருங்க சீவ சமாதி அடைவாங்களே, அந்த மாதிரிதான் இது. கோடியில ஒருத்தருக்கு கிடைக்கிற பாக்கியம்.
இத்தெய்வங்களின் வழிபாடு குறித்து இலக்கணங்களோ வழிபாட்டு முறைகளோ எங்கும் வகுக்கப்படவில்லை. நாட்டார் தெய்வங்கள் வழிபாடு அனைத்தும் நாட்டார் மக்களின் நம்பிக்கை அடிப்படையிலும் முன்னோர்கள் கற்றுத்தந்த முறைப்படியும் நடக்கிறது. பல இடங்களின் அந்த சிறு தெய்வத்தின் தன்மை பொறுத்து வழிபாடு முறை மாறுபடும். பெரும்பாலான இடங்களில் பிராமணர் அல்லாத பூசாரிதான் இந்த வழிபாடு நடத்துவார். மற்ற கோயில் வழிபாடு போல் இல்லாமல் வழிபாட்டு மொழி சமஸ்கிருதமின்றி அந்த பகுதி வட்டார மொழியிலேயே பாடல் மூலமாகவும் தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு, உடுக்கைப்பாட்டு மூலமாகவும் வழிபாடு செய்யப்படுகிறது. அதே போல தெய்வத்திற்கு பிரசாதமாக தெய்வத்தின் தன்மை பொறுத்து சைவம் அல்லது அசைவ படையல் வைக்கப்படுகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான சைவ உணவில் சாப்பாடு, குழம்பு, கூழ், கொழுக்கட்டை, கீரை போன்றவை படையலாகவும், அசைவ உணவில் பெரும்பாலும் கோழி அல்லது ஆட்டை பலியிட்டு சமைத்து படையல் செய்வது வழக்கம். கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் பெரும்பாலும் எருமையை பலியிட்டு படையலிடும் வழக்கம் கொண்டுள்ளது. பேராசிரியர் சு சண்முக சுந்தரம் செய்த ஆராய்ச்சியில் இதுவரை சுமார் எழுநூறு நாட்டார் தெய்வங்கள் இந்தியாவில் வழிபாடு செய்யப்படுகிறது. இவை அனைத்திற்கும் பின்னால் பல வியப்பூட்டும் வரலாறுகள் காணப்படுகிறது. இனிவரும் பதிவுகளில் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு நாட்டார் தெய்வங்கள் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான வரலாற்றை முடிந்தவரை ஆதாரத்தோடு பார்ப்போம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்க hariwalks சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா தேடுவாங்க, வா போலாம்.